நற்சிந்தனைகள். அன்புக்கு ஏங்கும் இதயங்கள் இங்கே எத்தனையோ, அவர்களுக்கு அன்பை கொடு அல்லது ஆறுதலை கொடு. அன்பே சிவம். அன்புக்கு ஏங்கும் இதயங்கள் இங்கே எத்தனையோ, அவர்களுக்கு அன்பை கொடு அல்லது ஆறுதல் கொடு. அன்பே சிவம். பசியில்லா இறைவனுக்கு படையலிட்டு மகிழ்வதை விட பசியால் வாடும் உறவுகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுங்கள். பசியில்லா இறைவனுக்கு படையலிட்டு மகிழ்வதை விட பசியால் வாடும் உறவுகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுங்கள். நான்கு பேர் உங்களை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நல்லது செய்யாதே. நான்கு பேராவது நல்லாக வாழ வேண்டும் என நல்லது செய். நான்கு பேர் உங்களை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நல்லது செய்யாதே. நான்கு பேராவது நல்லாக வாழ வேண்டும் என்பதற்காக நல்லது செய். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றும் வெல்வதில்லை. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை என்றும் வெல்வதில்லை. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்பினை ஏற்படுத்திக்கொள். தினமும் முயன்றிடு, வெற்றி உனதாகும். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்பினை ஏற்படுத்தி தினமும் முயன்றிடு, வெற்றி உனதாகும். விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. உன் மனதில் நல்ல சிந்தனை துளிர்ந்தால் என்றும் தீய எண்ணங்கள் ஆன கோபம், ஆணவம், பொறாமை உனக்குள் நுழைய முடியாது. உன் மனதில் நல்ல சிந்தனை துளிர்ந்தால் என்றும் தீய எண்ணங்களான கோபம், ஆணவம், பொறாமை உனக்குள் நுழைய முடியாது. அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, ஆனால் கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே, அது உயிர்கொல்லியாகும். அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, ஆனால் கோபத்தை வெளிப்படுத்த முன் யோசிக்க மறந்து விடாதே, அது உயிர்கொல்லியாகும். பிறரது பழிக்கும் பாராட்டுக்கும் நீ செவிசாய்த்தால் நீ மகத்தான காரியம் எதையும் செய்துவிட முடியாது என்பதை உணர்வாயாக. பிறரது பழிக்கும் பாராட்டுக்கும் நீ செவிசாய்த்தால் நீ மகத்தான காரியம் எதையும் செய்துவிட முடியாது என்பதை உணர்வாயாக.
ஒருவர் உன்னை வீழ்த்தினான் என்று வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்பதை யோசி, செயலாற்று, வெற்றி உனதாகும். ஒருவர் உன்னை வீழ்த்தினான் என்று வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்பதை யோசி, செயலாற்று, வெற்றி உனதாகும். உங்களை யாரும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் நீங்கள் அமைதியாக இருங்கள். ஏனெனில் பல ஆயிரம் ரூபா நோட்டுகளை விட சில்லறைகளின் சத்தம் அதிகம்தானே. உங்களை யாரும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் நீங்கள் அமைதியாக இருங்கள். ஏனெனில் பல ஆயிரம் ரூபா நோட்டுகளை விடவும் சில்லறைகளின் சத்தம் அதிகம்தானே. நிராகரிக்கப்பட்டவர்கள் முன்னிலையில் கோபத்தை காட்டாதே, சிரித்து முகத்தை காட்டி வரவேற்க பழகுவது அவர்களுக்கு சிறந்த பதிலடியாகும். நிராகரிக்கப்பட்டவர்கள் முன்னிலையில் கோபத்தை காட்டாதே, சிரித்த முகத்தை காட்டி வரவேற்க பழகுவது அவர்களுக்கு சிறந்த பதிலடியாகும். நீ தடுமாறி விழுந்தபோது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, வேடிக்கை பார்த்தவர்களையும் மறந்து விடாதே. நீ தடுமாறி விழுந்தபோது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, வேடிக்கை பார்த்தவர்களையும் மறந்து விடாதே. நீ பூவாக இருக்காதே, முட்களாக இருங்கள். ஏனெனில் முட்கள் மட்டும்தான் தன்னை காலால் மிதித்தவனை குனிந்து கையால் எடுக்க வைக்கின்றது. நீ பூவாக இருக்காதே, முட்களாக இருங்கள். ஏனெனில் முட்கள் மட்டும்தான் தன்னை காலால் மிதித்தவனை குனிந்து கையால் எடுக்க வைக்கின்றது. நன்றி.